இப்போ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் மச்சம் இருந்தால் சிறப்புகள் சார் உடல்ல?
அப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
ஓகே.
தழும்புகளாக இருந்தால் கெட்ட கிரகத்தோடைய அது அடையாளம், அங்கே அடையாளம் தழும்பு.
ம்.
ஆனால் அந்த தழும்பு வர நேரத்தில் அவனுக்கு அந்த பிரச்சனை வரதுல அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும்.
ம்.
அந்த கிரகம் அங்கே வந்து உட்காந்துருக்கான். உனக்கு வர வேண்டிய சம்பவம் தான், நீ அந்த இடத்துக்கு கோர்ட்டுக்கு போயிருக்க, ஆனால் ஒன்றும் இல்லை, குழந்தை ஜாதக பிரகாரம் அப்பாவை ஜெயிலுக்கு போகக்கூடாது, கொண்டு வந்துடும்.
ம்.
அப்போ அந்த அதிர்ஷ்டம் வந்து தனக்கு மட்டும் வராது, தன்னை சார்ந்த குழந்தைகள், தன்னை சார்ந்த மூதாதையர்கள். குழந்தைகள்னும் போது பூர்வ புண்ணியம் இல்லையா, தாத்தாவுடைய வம்சாவழி இல்லையா?
ஆமாம்.
இது வந்து இஷ்ட தெய்வம், கணவன் மனைவின்றது தன்னுடைய இஷ்ட தேவதையாச்சா.
ம்.
அதுபோல் சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இடத்தை சுட்டி காட்டாமல் 12 ராசிகளிலும் எந்த இடத்தில் இருந்தால் ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஃபாரின் போயிட்டான், படித்தா முடித்தான் ஃபாரின் போயிட்டான் சொல்கிறானா, அவனுக்கு 12ஆம் இடத்துல அதிர்ஷ்டம் இருந்தது.
ம். ம்.
ஒருத்தனுக்கு லாட்ரி சீட்டு விழுந்தது, 8ஆம் இடத்துல அதிர்ஷ்டம் இருந்தது.